Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி மசாலா அடையும் அதுக்கு பொருத்தமாக ஒரு சட்னியும் தான் செய்ய போகிறோம். இந்த ரெண்டையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ரேஷன் கடையில் வாங்கின புழுங்கல் அரிசி ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு, ஒவ்வொன்றும் 200 கிராம் அளவு. அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் பாசிப்பருப்பு, இந்த ரெண்டு 100 100 கிராம். 50 கிராம் அளவுக்கு உளுந்து பருப்பு, இது 1/4 கப். அரிசியை தனியாகவும் பருப்புகளை தனியாகவும் ஊற வச்சுருக்கேன். முதல்ல நம்ம அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. இது நைஸாக அரைக்கணும். அதே மாதிரி பருப்பையும் மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் பவுலில் ஊற்றிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து முதல்ல இது எல்லாத்தையும் கலந்துடலாம். இப்போ இதில் 100 கிராம் அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாயை ரொம்ப சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கினது, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புதினா இலையும் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதோடைய ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயையும் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகத்தை இடித்து வச்சுருக்க, இதை போட்டுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே இதுக்கு பொருத்தமான ஒரு சட்னியை ரெடி பண்ணிடலாம். பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 4 வரமிளகாய். ஒரு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதோட 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை பிச்சு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம். மறுபடியும் ஒரு நிமிஷம் இதை நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுபடணும். இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்து பிரட்டி விட்டுறலாம்.
எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதை முதல்ல கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கு பிறகு 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து விட்டால் அருமையான சுவையில் நம்மளோட இஞ்சி சட்னி ரெடி. மாவை 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். இதை ஒரு தரம் நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். 1.5 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி தேய்ச்சி விட்டுடலாம். நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு 12 அடை வரும். இஞ்சி சட்னியோட இந்த அடையை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்ட பிறகு மறுபடியும் ஒரு நிமிஷம் வேக விட்டு எடுத்தால் நம்மளோட மசாலா அடை ரெடி ஆயிரும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மசாலா அடையை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.